ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். நான் வந்து இன்றைக்கி செட் தோசை வடகறி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
செட் தோசை
தோசைக்கு நான் வந்து நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைக்க முடியாது. அதுக்கு எப்படி அரைக்கணும் வந்து நாலு கப்பு அரிசி ஊற வச்சுருக்கிறேன்.
இதுக்கு என்னன்னா.
பொங்கல் அரிசி, இட்லி அரிசி, நூற்றி ஐம்பது உளுந்து ஊற வச்சுருக்கிறேன், நூற்றி ஐம்பது அவுள் இதை வந்து மோரில் ஊற வச்சுருக்கிறேன், கொஞ்சோண்டு வெந்தயம் ஊற வச்சுருக்கிறேன், நூறு கிராம் தயிரில் ஊற வச்சுருக்கிறேன். அதாவது சின்ன பேக்கெட்டு, உங்களுக்கு அளவு தெரியலன்னா ஒரு சின்ன பேக்கெட் தயிர் வாங்கி அதை மோராக்கி அந்த மோரில் வந்து அவல் ஊற வச்சுருக்கிறேன். அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம தனித்தனியாக அரைச்சி கரைச்சி வைப்போம். உளுந்து ஊறிடுச்சுங்க. ஊறி இதை அரைச்சி வச்சுட்டேன். இப்போ அரிசி போட்டிருக்கிறேன் பாருங்கள். அவல் பாருங்கள் எப்படி மோரில் ஊறி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இப்போ அவல் இந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கின்னு அவல் போட்டு அரைச்சி மாவு உப்பு போட்டு கரைச்சி வைக்கணும். உளுந்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம அவல் போட்டு அரைக்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி அரைச்சிக்க வேண்டியது தான். இதுவும் தண்ணி ஊற்றினா சரியாக போயிடும். வடகறிக்கு வந்து கடலப்பருப்பு வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன், சோம்பு போட்டிருக்கிறேன். இப்போ கடலப்பருப்பு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். இந்த வடைக்கு தேவையான இது உப்பு பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது பாருங்க பருப்பெல்லாம் தெரியுது, அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பருப்பு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த கடலப்பருப்பை வந்து நம்ம இப்போ இஞ்சி ஒரு சின்ன துண்டும் சோம்பும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். உப்பு போட்டு, இது இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போட்டு, ஒரே ஒரு ஆனியனும் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இது பொகடா மாதிரியும் சுடலாம், இல்லை இட்லி குண்டால வேக வச்சும் அவிக்கலாம். எல்லாத்தையும் விட இது வந்து ஈஸியான மெத்தடு, எண்ணெயும் கம்மியாகும். இப்போ வந்து தோசைக்கல் போட்டிருக்கிறேன். தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இந்த தோசைக்கல்லில் வந்து இதை வந்து அடை மாதிரி தட்டிக்க போகிறேன். ரொம்ப ச ஈஸியானது, சீக்கிரமாக முடிக்கக்கூடியது, எண்ணெய் அதிகமாக செலவாகாது. இது மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போ இதை அடை மாதிரி தட்டி நீங்கள் போண்டா மாதிரி சுட்டாலும் அதை உடச்சி தான் போட போகிறீங்க, வேக வச்சாலும் அதை உடச்சி தான் போட போகிறீங்க. இதையும் நம்ம வந்து உடச்சி தான் போட போகிறோம். ஆனால் எண்ணெய் கம்மியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது மாதிரி இது மாதிரி நம்ம செய்யறதுலையும் நம்மளுக்கு அதே டேஸ்ட்டு, அதை விட நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு இது. இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம இது வடகறி செய்ய ஆரம்பிக்க போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது பாருங்க, எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய், பச்சை மிளகா, ஆனியன், ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகணுன்றது கிடையாது, சும்மா பாதி வெந்தால் போதும். ஏன்னா நம்ம திருப்பி வேக வைக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நீங்கள் அந்த கடலப்பருப்பு ஊறுற நேரத்துக்குள்ளார எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கினீங்கன்னா அடுப்பு கிட்ட வந்தால் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் இது. வானியன் வதங்கிடுச்சுங்க, கிளாஸ் பதம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பச்சை வாசனை அடங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போடுறோம். வதங்கிடுச்சு. இப்போ உப்பு போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம், தனி மிளகாத்தூள் போடுறோம், கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் போடுறோம், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். பாருங்க, இது நல்லா பிச்சுக்கோங்க, உடச்சி எடுத்துக்கணும். இதை கொதிக்குது. இப்போ இதை போட்டுடுறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா அது வெந்ததுன்னா கட்டி ஆகிடும். இது வேகத்துக்காட்டுமே நம்ம செட் தோசைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு நாலு விசில் வரும். நாலு விசில் வர வரைக்கும் அது வேகத்துக்காட்டுமே நம்ம வடகறிக்கு தாளிச்சிக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டேன், பட்டை போடுறேன், லவங்கம் போடுறேன், சோம்பு போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். இப்போ வந்து மாவு புளிச்சிடுச்சு. மஞ்சத்தூள் போடுறோம், கொஞ்சோண்டு சர்க்கரை போடுறோம், கொஞ்சோண்டு சோடா மாவு போடுறோம். அடிச்சுக்க நல்லா அடிச்சுக்கணும். கல் காஞ்சிடுச்சு. நம்ம மாவு ஊற்றணும். இது மொத்தமாக தான் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடுறோம். பாருங்கள், அழகாக பொத்தல் பொத்தலாக விழுந்துருக்காங்க.
அவர் சொன்ன அதே தப்பு தான் சொல்கிறேன்.
செட் தோசை ரெடி. நீங்கள் இதை திருப்பி போட்டு இது மாதிரி வேக வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட எடுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். மெத்து மெத்துன்னு நிறைய ஓட்டை வருது பாருங்கள். இப்போ நம்ம இது நார்மல் மாவில் கூட மஞ்சத்தூள் போட்டு ஊற்றலாம். ஆனால் இது மாதிரி பொத்த பொத்தலாக வராது. அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ சாஃப்டாகவும் இது மாதிரி வராது. அதனால தான் நம்ம அவல் வந்து கலக்கிறது. இது வந்து நல்லா வடகறியோடு கூட சே சேர்த்து சாப்பிடும்போது நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்கும். பாருங்கள், dosa set dosa ready. Set dosa ready. இப்படியும் சுடலாம், நீங்கள் திருப்பி போட்டும் சுடலாம். ரெண்டு சைடும் வேக வச்சு கூட சுடலாம். உங்களுக்கு அது மாதிரி சுட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சத்தை கொட்டுறோம். கொத்தமல்லி தழை போடுறோம். வடகறிக்கும் சன்னா மசாலாவுக்கும் முக்கியமானது வெண்ணெய் போடணும். நம்ம அவ்வளோ தண்ணி ஊற்றியும் பாருங்கள், எல்லா தண்ணியும் இழுத்துடுச்சு. நல்லா அந்த உண்டை உண்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் கம்மி பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் கம்மியாக செஞ்சு இருக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் ஊற்றுங்க, வெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றுங்க.
செட் தோசை வடகறி ரெடி. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து டைமும் சேவ் ஆகும், எண்ணெய் எல்லாம் கம்மியாகும், taste-ஆகவும் இருக்கும். செட் தோசை வடகறி ரெடி. இது வந்து நான் திருப்பி போடாமல் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துருக்கிறேன்.
என்ன தோசை மஞ்சளாக இருக்குது?
செட் தோசைங்க, செட் தோசை வடகறி சாப்பிட்டு
வடகறி சூப்பராக இருக்குது, தோசையும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.